இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம்ம அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. போர் தொடங்கி இருநூத்தி பதினாறு நாளையும் கடந்து போய் கொண்டிருக்கு. தொடர்ந்து இப்போது ரஃபால வரக்கூடிய தாக்குதல் பத்தியான முக்கியமான செய்திகள் தான் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். அதுலயும் நேற்றைய தினம் இரண்டு பெட்டாலியன்களை வந்து ஒட்டுமொத்தமாக வந்து ஹமாஸ் அழிச்சிருக்காங்க. அறுபது பேத்துக்கு மேல இஸ்ரேலிய ராணுவத்துல மரணம் அடைந்திருக்காங்க ஒரே இடத்துலயே. அதெல்லாம் இல்லாம இதுவரையும் வந்து நடந்ததிலேயே பார்க்கும்போது நேற்று அதிகமாக வந்து வாகனங்கள் வானத்திலே திருக்கி விடப்பட்டிருக்கு. வாகனங்களை தாக்கி அது அனைத்தும் தீப்பிடிக்கப்பட்டிருக்கு. அந்த போர் வாகனத்துல எல்லாம் வானத்துல திருக்கி விட்டுருக்காங்க. அதுல இருந்த சிப்பாய்கள் எல்லாம் வந்து மண்ணுக்குள்ளதான் புதைஞ்சிருக்காங்கன்னு சொல்லணும். ஏராளமான தாக்குதல்கள் நேற்று தொடர்ந்து நடந்திருக்கு. ஏன்னா இப்ப ரஃபா அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஆபத்தான பகுதியாக இருக்குது. அங்க இருக்கக்கூடிய மக்கள் கொத்து கொத்தாக இறக்கக்கூடிய நிலைமை இருக்கிறனால கடைசி கட்டமா இப்ப ரஃபாக்கு தான் இவங்க வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த சிறப்பு படைகளையும் களமிறக்கி நேத்து வச்சு செஞ்சிருக்காங்கன்னு சொல்லணும். இரண்டு நாட்களாக உள்ள வந்தாங்கன்னு தான் பேரு, இன்னும் முன்னேற முடியாம பின்வாங்கி கொண்டே இருக்கிறாங்க. அதுலயும் நம்ம நேற்றைய தினம் சொன்னோம், கொத்து கொத்தாக மரணம் அடைந்துட்டு முன்னூறு பேர்களுக்கு மேல வந்து இஸ்ரேல் ராணுவத்துல இறந்திருப்பாங்கன்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய போரை ஆய்வு செய்யக்கூடியவர்களே வந்து தகவல் கொடுத்திருந்தாங்கன்ட்டு இப்ப இரண்டு படைகளை அழிஞ்சிருக்காங்க. அவங்களுடைய பல புல்டோசர்களையும் சேர்த்து இவங்க எரிச்சிருக்காங்க. அதை பற்றிய தகவல்களை பார்க்கலாம். அது இல்லாம இன்னைக்கு வந்து முக்கியமான செய்திகள் என்னன்னு ஃபர்ஸ்ட் பார்த்துட்டோம்னா, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நாளாக இருக்கு. நம்ம பார்த்தோம் ஏப்ரல் பதினாலுல வந்து என்ன பண்ணாங்கன்னா பாலஸ்தீனத்தை வந்து தனி நாடாக வந்து அறிவிங்கன்னு சொல்லிட்டு யூஎன்ல வந்து ஐநாவுடைய செக்யூரிட்டி கவுன்சில்ல ஒரு தீர்மானம் கொண்டு வந்தாங்க. அதை வந்து அமெரிக்கா அப்போது வீட்டோ பயன்படுத்தி இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு மறுபடியும் வெள்ளிக்கிழமை வந்து அந்த தீர்மானம் வருகிறது. அப்ப வந்து அல்ஜீரியா அதை கொண்டு வந்திருந்தாங்க. இப்ப மறுபடியும் கொண்டு வரப்படுகிறது. இது வந்து பார்த்தா பொது சபையில கொண்டு வராங்க. பாதுகாப்பு சபையில கொண்டு வரதான் இவங்க வந்து என்ன பண்ணிட்டாங்க, வீட்டோ பயன்படுத்திட்டாங்க. பாதுகாப்பு சபையில மொத்தமா ஓட் போடக்கூடியதே பதினஞ்சு நாடுகளா தான் இருக்கும். அதுல அஞ்சு நாடுகளுக்கு வீட்டோ அதிகாரம் இருக்கு. அதுல ஒரு நாடா வந்து அமெரிக்கா தான் வந்து வீட்டோ பயன்படுத்தியிருந்தாங்க. மத்தவங்க யாரும் பயன்படுத்தல. அதுல வந்து பதிமூணு பேர் வந்து அத்தனைக்கும் ஆதரவு தெரிவிச்சு கூட அது ஒருத்தவங்க வீட்டோ பயன்படுத்துறதுனால அந்த என்னாச்சு, அந்த தீர்மானம் குப்பைக்கு தான் போச்சு, ஒரு பலனும் இல்லை. ஆனா இன்னைக்கு வந்து பார்க்கும்போது பொது சபையில கொண்டு வராங்க. பொது சபையில இருக்கக்கூடிய நூத்தி தொண்ணூத்தி நாலு நாடுகளுமே ஓட் போடுவாங்க. நம்ம நேற்றைய தினமே நம்ம நேற்றைய தினமே இதை பத்தி சொல்லியிருந்தோம். மூணுல ரெண்டு பங்கு வந்து ஓட் வந்தாவே தனி நாடு அப்படிங்கக்கூடிய அந்தஸ்து கிடைக்கும். இன்னைக்கு அப்படி ஓட் போடுறதுக்கு எல்லா நாடுகளுமே சம்மதிச்சுட்டு இருக்காங்க. கண்டிப்பா மூணுல ரெண்டு பங்கு வந்துரும் அப்படிங்கிறது தான் இப்ப இருக்கக்கூடிய நிலவரமாக ஆய்வாளர்களே சொல்றாங்க. அதுலயும் ரொம்ப சந்தோஷமாக இன்னைக்கு வந்து பார்க்கும்போது ஸ்பெயினும் அயர்லாண்டும் அறிவிச்சிட்டாங்க, நாங்களும் வந்து என்ன பண்றோம், பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்கிறோம்னு சொல்லி மே இருபத்தி ஒண்ணு நாங்க அங்கீகரிப்போம். மே இருபத்தி ஒண்ணு வந்து அதை பத்தியான செய்திகளை வெளியிடுறோம். ஏன் நாங்க மே இருபத்தி ஒண்ணுன்னு சொல்றோம்னு பார்த்தோம்னா, ஏன்னா வந்து இன்னைக்கு வந்து தீர்மானம் வருது. அதனால இன்னைக்கு தீர்மானம் வரும்போது அதுல ஓட் போட்டாவே அவங்க அறிவிச்ச மாதிரி. அதனால அவங்க சொல்லியிருக்காங்க, இன்னைக்கு தீர்மானம் வரும்போது நாங்க ஓட் போட்டுருவோம். அப்படி வந்து இன்னைக்கு தீர்மானம் வரல அப்படின்னா நாங்க தனியா வந்து என்ன பண்றோம், மே இருபத்தி ஒண்ணு அறிவிக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. அது இல்லாம இப்போ இன்னொரு மூன்று நாடுகள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்களும் வந்து இந்த மாதத்துடைய கடைசியில அறிவிக்கிறோம்லாம் சொல்லியிருக்காங்க. இப்ப அவங்கெல்லாம் வந்து தனித்தனியா அறிவிக்கணும்னு இனி எந்த அவசியமும் இல்லை. இன்னைக்கு தீர்மானம் வரும்போது அவங்க எல்லாருமே ஓட் போடுறதுக்காக எல்லாருமே பாலஸ்தீனத்தை தனி நாடாக நாங்கள் அங்கீகரிக்கிறோம்னு சொல்லி ஓட் பண்ணிட்டாவே போதும். அதற்கு நிறைய நாடுகள், புது நாடுகள் ஏற்கனவே வந்து பார்க்கும்போது ஒரு பெரிய பட்டியல் இருந்துட்டு இருந்துச்சு. நூத்தி தொண்ணூத்தி நாலுல நூத்தி ஐம்பது கிட்டத்தட்ட வந்து அக்செப்ட் பண்ணியிருந்தாங்க. இப்ப வந்து பார்க்கும்போது இன்னும் நிறைய நாடுகள் வந்து அக்செப்ட் பண்ணிட்டு இருக்கறனால வேற வழியே இல்லைங்கிற அளவுக்கு மூணுல ரெண்டு பங்குங்கிறது தாராளமாக தாண்டும். இதனால இப்ப வந்து அமெரிக்காவும் இஸ்ரேலும் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா கொந்தளிச்சு உட்காந்துருக்காங்க, நம்ம ஒன்றும் பண்ண முடியலையேன்னு சொல்லிட்டு. இன்னைக்கு அந்த தீர்மானம் வெற்றிகரமாக முடியணும்னு நம்ம வந்து பிரார்த்தனை செய்து கொள்ளணும். ஏன்னா பார்த்தா பாலஸ்தீனம் சுதந்திர நாடாக அறிவிக்கணுங்கிறதுக்காகத்தான் அதை அறிவிச்சிட்டாங்கனாவே இந்த போரானது வெற்றி பெற்று விடும்னு சொல்லிடலாம். அதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அது இல்லாம நேற்று ரஃபால நடந்த தாக்குதல்ல பார்த்தா இவங்க வான் தாக்குதல் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அதுல நாற்பத்தி இரண்டு சகோதர சகோதரிகள் மரணம் அடைந்திருக்காங்க. எல்லாவற்றுக்கும் மேல நிறைய பேர் வந்து இப்ப என்ன ஆயிட்டாங்கன்னா இடம்பெயர ஆரம்பிச்சிட்டாங்க. எண்பதனாயிரம் பேர் என்ன பண்ணிருக்காங்கன்னா நேற்று அங்கிருந்து டைரல் பலா பகுதிக்கு போயிருக்காங்க. டைரல் பலா பகுதியில எல்லாம் பார்த்தா அங்கெல்லாம் ஒண்ணுமே இருக்காது. அங்கிருந்து இங்க இங்கிருந்து அங்கன்னு அவங்க போறாங்கன்னா அகதிகளாக போயிட்டு இருக்காங்க. அவங்க காட்டுறாங்க சும்மா ஒரு சில பொருட்கள் இருக்கு, ஒரு நாலஞ்சு பாத்திரம் சமைக்கிறதுக்கு அவசரத்துக்கு பாத்திரம் இருக்கு, படுக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு பெஸ்டேட்டு தலகாணி இவ்வளவுதான் இருக்கு அவங்ககிட்ட, வேற எதுவுமே இல்லை, அவ்வளவுதான் அவங்களுடைய சொத்து மதிப்பேன்னு சொல்லிட்டு ஒரு அகதிகளாக அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அவங்க இடத்துக்குள்ளேயே ஒரு இடத்தை விட்டு இன்னொரு இடத்துக்கு போயிட்டு இருக்காங்க. சாப்பாடு கூட யார் கொடுக்கணும்னா யூஎன்ஆர்டபிள்யூஏ கொடுத்தாதான் அவங்க சாப்பிட முடியுங்கிற அளவுக்கு அவல நிலை தான் அந்த இடத்துல அந்த மக்களுக்கு நேர்ந்து கொண்டிருக்கு. ரஃபால வந்து இப்ப முற்றிலும் முற்றுகையிட்டு இருக்கிறதே முதல்ல எதுக்காக, இந்த மக்களை பட்டினி போட்டு கொல்றதுக்கு தானே தவிர வேற எதுக்குமே இல்லை. அதனால இப்ப அந்த மக்கள் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இப்ப டைரல் பலாக்கு ஒரு கூட்டம் மக்கள் போயிருக்காங்க. இதே சமயத்துல நம்ம நேற்று சொல்லியிருந்தோம் போர் நிறுத்த பேச்சுவார்த்தைக்காக கத்தாருக்கு மறுபடியும் போலான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதை பத்தி இன்னைக்கு என்ன சொல்லிட்டு போறாங்கன்னா ஒசாமா ஹம்தான் அவர்கள், அதாவது நாங்க வந்து போர் நிறுத்தத்துக்கு சம்மதிச்சிட்டோம் ஒரு ஒப்பந்தத்துக்கு, அந்த ஒப்பந்தத்துக்கு மறுபடியும் நீங்க வந்து அதை பத்தி பேசுற மாதிரி இருந்தா கூப்பிடுங்க, நாங்க வரோம். ஏன்னா அதுதான் எங்களுக்கு ஓகே, அதுல நாங்க சில திருத்தம்லாம் பண்ணி கொடுத்தோம், நீங்களும் ஓகேன்னு சொல்லி கையெழுத்து போட்டீங்க, நாங்களும் ஓகேன்னு சொல்லி கையெழுத்துலாம் போட்டோம். அதுக்கப்புறம் நீங்க என்ன பண்ணிட்டீங்க, மறுத்துட்டீங்க. இப்ப நீங்க மறுபடியும் அதை விட்டு போட்டு வேற ஏதாவது பேசினா நாங்க ஒத்துக்க மாட்டோம்னு சொல்லிட்டு தான் என்ன பண்றாங்க, இப்ப வந்து கத்தார்ல இருந்து இப்ப எஜிப்டுடைய கைரோல இருந்து தோஹா கத்தாருக்கு போயிருக்காங்க. இன்னைக்கு அதை பத்தியான பேச்சுவார்த்தை போகும்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. அதுல அமெரிக்காவுடைய சிஐஏவும் கலந்து கொள்வாங்க, இஸ்ரேலுடைய மொசாட்ல இருந்து கலந்து கொள்வாங்க. அது இல்லாம ஹமாஸுடைய தலைவர்கள், கத்தாருடைய தலைவர்கள், எஜிப்டுடைய தலைவர்கள்னு சொல்லி அனைவருமே கலந்து கொள்வாங்க. இதுல இப்ப பார்க்கும்போது இஸ்ரேல் இப்ப என்ன பண்ணிட்டு இருக்குன்னா முழிச்சிட்டு இருக்கு. அவங்கதான் வந்து சொன்னாங்க அந்த தீர்மானத்தை, அவங்கதான் வந்து அந்த போர் நிறுத்தத்தில் இருக்கக்கூடிய ஒப்பந்தத்துக்குலாம் ஓகேன்னு சொன்னாங்க, கையெழுத்து போட்டாங்க. இப்ப என்ன சொல்லிட்டாங்க, மறுத்துட்டாங்களா? மறுத்துட்டு இப்ப மறுபடியும் போர் நிறுத்தத்துக்காக போனா வேற ஏதாவது கொண்டு வந்தா ஹமாஸ் ஒத்துக்க மாட்டாங்க. அப்படி ஹமாஸ் மறுத்தாலும் அந்த பழியெல்லாம் நம்ம மேலதானே போய் முடியும்னு சொல்லிட்டு இப்ப வேற எதையும் புதுசா கொண்டு வரவும் முடியாம இருக்கக்கூடிய ஒப்பந்தத்துல எதையாவது கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணி விட்டுறலாமான்னு சொல்லிட்டு இப்ப அமெரிக்காவும் இஸ்ரேலும் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா கலந்து பேசிட்டு இருக்காங்க. நிரந்தர போர் நிறுத்தம் இல்லாம போர் நிறுத்தக்கூடிய பேச்சுவார்த்தை பிரயோஜனப்படாதுன்னு சொல்லிட்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு தான் இவங்க கிளம்பியே போறாங்க. ஹமாஸ் தலைவர்கள் எல்லாவற்றுக்கும் மேல ஒரு கடைசி வார்னிங் கொடுக்குறாங்க. யாருக்குன்னு பார்த்தா இஸ்ரேல் இருக்கக்கூடிய அந்த பிணை கைதிகளுடைய மக்களுக்கு. அவங்க சொல்றாங்க, இதுதான் உங்களுக்கு கடைசி சான்ஸ், வேணும்னா இப்ப வாங்கிக்கோங்க. இந்த போர் நிறுத்தத்துல வந்து முடிவு ஆகல அப்படின்னா கண்டிப்பா உங்களுடைய ஆட்கள்லாம் இறந்துருவாங்க.
ஏன்னா இப்போதே என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இறந்துட்டு தான் இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ வெளியே ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதுல வந்து ஒரு பிணை கைதியை காட்டுறாங்க. அந்த பிணை கைதி வந்து இஸ்ரேலுடைய வான் தாக்குதல்ல அடிபட்டு அவங்க வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துருந்துருக்காங்க. அந்த ட்ரீட்மெண்ட் எடுத்த இடத்துலயும் இவங்க தாக்குதல் பண்ணியிருக்காங்க. அதுல அவங்க இறந்திருக்காங்க. அதை வந்து ஒரு வீடியோவா எடுத்து இன்னைக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது எந்த அளவுக்கு கொந்தளிப்பை வந்து மக்களுக்கு ஏற்படுத்தும்னு நீங்களே யோசிச்சுக்கணும். ஏற்கனவே அந்த மக்கள் வந்து அதை அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய மரண தண்டனை, ரஃபால நீங்க தாக்குதல் பண்ணா நம்ம மக்கள் தான் பாதிப்பாங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த நிலைமையில அவங்க வந்து இறந்ததவே எடுத்து ஒரு வீடியோவா போட்டுட்டு இதுதான் லாஸ்ட் சான்ஸ், நாங்க போர் நிறுத்துறதுக்காக போறோம், வேணும்னா உங்க மக்களை வாங்கிக்கோங்க, இதுல வந்து ஏதாவது வந்து போர் நிறுத்துற நிபந்தனையில ஏதாவது சொதப்பல் பண்ணாங்கன்னா எங்கள்கிட்ட எதையுமே நீங்க எதிர்பார்க்காதீங்கன்னு சொல்லிட்டாங்க. பிணைக்கைதிகள் எல்லாமே இறந்துதான் போவாங்க. இனி நாங்க வந்து என்ன பண்ண மாட்டோம், கருணை காட்ட மாட்டோம். ரஃபாவை தாக்குறதுக்கு முன்னாடி தான் நாங்க சொல்லிட்டு இருக்கோம், நாங்க கொஞ்சமாவது அட்ஜஸ்ட் பண்ணி போவோம்ட்டு. ரஃபாவை தாக்குறதுக்கு முன்னாடி தான் நாங்க சொல்லிட்டு இருக்கோம் கொஞ்சமாவது அட்ஜஸ்ட் பண்ணி போவோம்ட்டு. ஆனா ரஃபாவையே தாக்குனதுக்கு அப்புறம் எங்கள்கிட்ட வந்து எந்த ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டையும் நீங்க எதிர்பார்க்க முடியாது பேச்சுவார்த்தையில அவங்க வந்து அவங்க ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டு தான் இன்னைக்கு கிளம்பியிருக்காங்க. அது என்ன வருது அப்படிங்கிறதை பார்க்கலாம். கையோட சொல்றாங்க, கண்டிப்பா இது உங்களுக்கு பிக்னிக்காக இருக்காது, உங்களுக்கு எப்படி இருக்கும், மரண படுகொலையை தான் நாங்க காட்டிட்டே இருப்போம்னு சொல்லியிருக்காங்க. அங்க வந்து பார்த்தா ரஃபால கல்லறையெல்லாம் திறந்து வச்சுதான் காத்துட்டு இருக்காங்கன்னு சொல்லணும். அங்கதான் புதைக்கப்பட்டுட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு கடுமையான தாக்குதல் போய் கொண்டிருக்கு. நேத்து அங்க நடந்த தாக்குதலை பத்தி பார்க்கும்போது இன்னைக்கு நிறைய வீடியோலாம் வந்திருக்குது வெளியே. அதுல வந்து சராயா அல் குதூஸ் அவங்க வந்து வீடியோ ரிலீஸ் பண்ணிருக்காங்க. நம்ம இதுக்கு முன்னாடி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்திருப்போம். அதாவது ஒரு கட்டிடத்துக்குள்ள வந்து என்ன பண்ணுவாங்க, இஸ்ரேல் ராணுவம் உள்ளுக்குள்ள இருந்துட்டு இருப்பாங்க. அதை வந்து தொலை தூரத்துல இருந்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா குறி வச்சு காமிச்சு அவர்களை வந்து ஸ்னைப்பர் தாக்குதல் பண்ணுவாங்க. இன்னைக்கு ஒரு வீடியோல பார்க்கும்போது ஒரு பில்டிங்குள்ள வந்து இஸ்ரேல் ராணுவம் போகக்கூடிய காட்சிகள் காமிச்சு அவங்கள குறி வச்சு ஸ்னைப்பர் தாக்குதல் பண்ணக்கூடியதை காட்டுறாங்க. அப்படியே அந்த பில்டிங்கு கீழே காட்டுறாங்க. அதுல வந்து போர் வாகனங்கள் மெர்கவா டேங்கோட வந்து இஸ்ரேல் ராணுவம் கீழே நின்றுட்டு இருக்கக்கூடிய காட்சிகள்னு சொல்லி காமிச்சு அந்த போர் வாகனத்தை தாக்குறாங்க. மேல வந்து பில்டிங்ல தாக்கிட்டு கீழே வந்து பார்த்தா போர் வாகனங்கள்ல இருக்கக்கூடிய ஆட்களை தாக்குறாங்க. அந்த மாதிரி பல பகுதிகளில் அவங்க செய்யக்கூடிய தாக்குதலை வந்து ஒட்டுக்கா ஒரு வீடியோவாக போட்டிருக்காங்க. இது அல் குத்தூஸ் படை. இதே அல் கசாம் படை என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு பார்க்கும்போது அவங்க தான் வந்து ரஃபால வந்து இன்னுமே ஸ்ட்ராங்கா இருந்துட்டு இருக்காங்க. பல அதிசயத்தை தான் நிகழ்த்திட்டு இருக்காங்கன்னு சொல்லணும். இஸ்ரேலுக்கு மரண படுகொலையை அவங்க தான் காமிச்சிட்டு இருக்காங்க. நேத்து டேண்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஷெல் வகையான தாக்குதல் மூலமாக புல்டோசரையே வந்து ஒட்டுமொத்த புல்டோசர்களையுமே வந்து ஒரு படையவே வந்து அங்க அழிச்சிருக்காங்க. அது இல்லாம மோட்டார் குண்டு தாக்குதல் பண்றாங்க, கவச எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதல் பண்றாங்க. இன்னும் யாசின் ஒன் ஜீரோ ஃபைவ் ரொம்ப நாளா வந்து யூஸ் பண்ணாம இருந்தாங்க. அதுக்கப்புறம் இப்ப மறுபடியும் மெர்கவாக்களை அழிக்கிறதுக்காக யாசின் ஒன் ஜீரோ ஃபைவும் அவங்க எடுத்துட்டு வந்துட்டாங்க. இருக்கிறதுலே குறைந்த விலையில அதை செய்து கொண்டு அங்க மில்லியன் கணக்கா அவங்க செஞ்சுட்டு வந்த மெர்கவா டேங்குகளையும் புல்டோசர்களையும் ட்ரூப்ஸ் வாகனங்களையும் வந்து அதை வைத்து தாக்கி கொண்டிருக்கிறாங்க. அது இல்லாம ஜாஹி டவுன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பகுதியில இருக்கக்கூடிய ராணுவ தளத்தை அவங்க ஒட்டு மொத்தமாக ஒரு பிரிகேடே உள்ள வந்திருக்காங்க. அந்த ஒட்டுமொத்த ராணுவ தளத்தையுமே அவங்க தாக்கியிருக்காங்க. எல்லாவற்றுக்கும் மேல ஹைலைட் என்னன்னு பார்த்தா நேத்து வந்து சுரங்கப்பாதையை கண்டுபிடிச்சு என்ன பண்ணிருக்காங்க, ரஃபா பகுதியில உள்ள நுழைஞ்சிருக்காங்க. ஏன்னா வந்து அங்க இருக்கக்கூடிய சுரங்கப்பாதை மேலதான் அவங்க அவங்களுக்கு வந்து அந்த பிணை கைதியில் இருக்காங்களா அப்படிங்கக்கூடிய சந்தேகம். இரண்டு பெட்டாலியன்கள், ரெண்டு படைகள் உள்ள நுழைஞ்சிருக்காங்க. கண்ணி வெடி வச்சு அந்த இடத்துல இருந்த பெட்டாலியன்கள் ரெண்டையுமே வந்து இவங்க தாக்கியிருக்காங்க. அல் கசாம் படை இதை இன்னைக்கு அவங்களே அறிவிச்சிருக்காங்க. நாங்க ரெண்டு படைகளை வந்து ஒட்டுமொத்தமாக காலி பண்ணியிருக்கோம். ஒரு படையில முப்பது பேராவது இருப்பாங்க. அதனால ஒட்டுமொத்தமாக ஒரே இடத்துல அறுபது பேர் காலியா இருக்காங்க. இது இஸ்ரேலுக்கு பெரும் இழப்புன்னு சொல்லிட்டு அவங்க அறிவிச்சிருக்காங்க. இதை பத்தி இஸ்ரேல் என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, அவங்க ஏதோ ஒரு அஞ்சு ஆறுன்னு கணக்கு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு மேல அவங்க கணக்கே சொல்ல மாட்டேங்கிறாங்க. இப்போவும் நாங்க என்ன செஞ்சுட்டு இருக்கோம்னா மோட்டார் குண்டு தாக்குதல் தான் பண்ணிட்டு இருக்கோம். யாரெல்லாம் தரை வழிக்குள்ள நுழையிறாங்களோ அந்த தரைப்படை மீது வந்து நாங்க மோட்டார் குண்டு தாக்குதல் பண்றோம். அவர்களுடைய வாகனங்கள் மீது, குறிப்பாக வாகனத்தை தான் நேத்துலாம் வந்து குறி வச்சு தாக்கியிருக்காங்க. எல்லாமே வந்து வாகனங்கள் தான் தீப்பிடிச்சு இருந்திருக்கு. அதுல இருந்தவங்க தான் அதிகமாக இறந்திருக்காங்கன்னு சொல்லணும். அதனால வந்து வாகனங்களை குறி வச்சு நாங்க வந்து மோட்டார் குண்டு தாக்குதல் பண்ணிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு அல் கசாம் படை இப்போது தற்சமயம் என்ன நடந்துட்டு இருக்கோ அதையும், அது இல்லாமலும் வந்து நேத்தே நம்ம சொல்லியிருந்தோம் ரஜூம் ஏவுகணை தாக்குதல் மூலமாக ராணுவ தளங்களை தாக்கிட்டு இருக்காங்கன்ட்டு. அது வந்து ஒரு பதினைந்து கிலோமீட்டருக்குள்ள இருந்தா தாக்கக்கூடிய ஏவுகணை. ஆனா வந்து ரொம்பவே வந்து வீரியமான ஏவுகணை. அதனால அதை வைத்து கிழக்குல இருந்த ராணுவ தளத்தை என்ன பண்ணிருக்காங்கன்னா நேற்று தாக்கியிருக்காங்க. இப்ப இவங்க முடிவு பண்ணிட்டாங்க, எந்த ராணுவ தளத்தையோ இல்ல வந்து போர் வாகனத்தையும் நம்ம விடக்கூடாது, படைகளை முன்னேற விடவே கூடாதுன்னு சொல்லிட்டு மாத்தி மாத்தி களமிறங்கி எல்லா சிறப்பு படைகளுமே வந்து அங்கதான் இருந்துட்டு இருக்காங்க. இதுதான் வந்து கடைசி கட்டமாக இருக்கு போர்ல. இது இல்லாம இஸ்ரேல் தரப்புல இருந்து அவங்க உள்ள வந்த இஸ்ரேல் ராணுவம் ரொம்பவே முழித்து கொண்டிருக்குன்னு தான் சொல்லணும். ஏற்கனவே அவர்களுக்கெல்லாம் உள்ள வரக்கு விருப்பமே இல்லை. அவங்க ஏற்கனவே தோத்து போய் வெளியேறின படைகள் தான். அந்த படைகளை தான் மறுபடியும் அனுப்பியிருக்காங்க. அவங்க வரவே மாட்டேன்னு சொல்லி எப்படி ஸ்கூலுக்கு போற குழந்தைகளை வந்து அடிச்சாவது கொண்டு போய் அடம் பிடிக்கும் போது விட்டுருவாங்களோ அந்த மாதிரிதான் வந்து அந்த மாதிரிதான் இப்ப அந்த படைகளை அனுப்பியிருக்காங்க. நிறைய பேத்துக்கு வந்து மன ரீதியாகவே வந்து ஆகவே பாதிப்பு இருக்குது. அவங்க ஏற்கனவே வந்து சைக்கலாஜிக்கலா இப்ப போர் செய்யறக்கே தயார் இல்லாத நிலையில தான் அவங்க வந்துட்டு இருக்காங்க. எப்போதும் பயத்தோடும் பழைய அனுபவத்தெல்லாம் நினைச்சு பார்த்துட்டும் அவர்களே வந்து இஸ்ரேல் ராணுவமே ஒரு நம்பிக்கை இழந்துதான் அதிகமானவர்கள் இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு போரை கண்காணிக்கக்கூடியவங்க தகவல் கொடுக்குறாங்க. இதெல்லாம் தான் இன்னைக்கு நடந்துச்சு. இன்னும் நம்ம சில முக்கியமான தகவல்களுடன் அடுத்த வீடியோல பார்க்கலாம்.